போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தையர் தம்பதம் எந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்குழந்தீசராகிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மௌன நிலையிலே மூச்சையுள்ளே இழுத்து வெளியே விட்டுக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய.
இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது பங்குனி திங்கள் இருபதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டு செவ்வாய்க்கிழமை எட்டாம் தேய்பிறை மாலை நாலு மணி வரை பூராடம் விண்மீன், இரவு ஏழு மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து எழுநூறாவது திருக்குறள். பழையம் எனக் கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகமை கேடுதரும். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு, தலம் பரிதி நியமம், மூன்றாம் திருமுறை. கல்வளராடைய கையுளுண்ணும் கழுக்களிழுக்கான சொல்வளமாக நினைக்க வேண்டா சுடுநீரதுவாடி நல்வலை சோர நலம் கவர்ந்த நாதற்கிடம்போலும் பல்வளர் முல்லையங்கொல்லை வேள்வி பரிதின் நியமமே பையரவம் விரி காந்தல் விம்மு பரிதி நியமத்து தையலுர்வாகமந்தவனைத் தமிழ் ஞான சம்பந்தன் பொய்யிலி மாலை புனைந்த பத்தும் புற பரவி புகழ்ந்தேத்த ஐயுறவில்லை பிறப்பறுத்தல் அவலம் அடையாவே. செவ்வாய்க்கிழமை திருப்புள்ளிருக்குவேலூர் ஆறாம் திருமுறை. இருத்தானே இலங்கையர்கோன் சிரங்கள் பத்தும் எழுநரம்பின் இன்னிசை கேட்டின்புற்றானை அறுத்தானே அடியார்தம் அருநோய் பாவம் அலைகடலில் ஆலாலமுண்டு கண்டங்கருத்தானை கண்ணழலாள் காமன் நாகம் கைந்தானை கனல் மழுவும் களையும் மங்கை பொறுத்தானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. காரிநாயனார், சிறப்புலி நாயனார், ஓம் பிரகாசடிகளார், சாக்கிய நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநாவலூர், கருவூர், திருத்தில்லை, திரு கருவிழி கொட்டிட்டை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உடைகுள வடிவ பூராடம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. பாருளீரிதுகேன்மின் பருபறை பெருமாறு எடுத்தானை அடர்த்தவன் கார்கொள் நீர்வயல் சூழ் கருதன் கருவிழிக் கூர்கொள் வேலினன் கொட்டிட்டை சேர்மினே.
சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் மடிந்தவர் வேடமும் மாலையும் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணுவல் உந்தி நாற்பது. அஞ்ஞானமாயை கன்மம் பந்தமாம் இவற்று அஞ்ஞானமோர் முதல் உந்தீவர அன்றாகும் என்பரால் உந்தீவர. அந்தாதி பணிவோடென்றும் மக நிகழ்வு பதிய அப்பர் அருள்மொழியால் துணிவே உற்று மக்களது துயர்கள் நீங்க ஊர்தோறும் அணிசேரடியார் திருக்கூட்டம் அன்பால் போற்றிப் பிறவி என்னும் பிணிதீர்ந்திடவே பணிகின்றேன் பேதையேனை ஆண்டருளே என ஓதி துதித்து போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனமொழி மெய்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் பழமுதிர் நிலையம் ஞானசேகர் பிரித்விகாசினியின் மகள் சிவானி, மதுரை முனைவர் சுரேஷ் மோதுவாமூர்த்திகள், வணிகவியல் சக்திகுமார் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் பகையொழிந்து நலங்கள் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வையம் நீடுக, மாமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் விளங்குக, சைவனென் நெறி தழைத்து நீ தொங்குக, தெய்வவென் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும், இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.